மக்காச்சோளம் உடலுக்கு நல்லதுதான். ஆனா அதை தினமும் யாராவது சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? மக்காச்சோளத்தை தினமும் சாப்பிட்றதுனால வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ பொதுவா இந்த மக்காச்சோளம் அப்படின்றது நிறைய இடங்கள்ல இந்த ஸ்வீட் கார்ன் அப்படின்லாம் வந்துட்டு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு சத்தானது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் வாங்கி சாப்பிடுறது உண்டு. ஆனாலும் அதை நீங்க சத்துன்னு நினைச்சு தினமும் சாப்பிட்டீங்கன்னா நம்பர் 1 மலச்சிக்கல் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய அதீதப்படியான நார்ச்சத்து உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை எடுத்துட்டு வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நல்லா கரையக்கூடிய நல்லா கொல கொலன்னு இருக்கக்கூடிய ஒரு கஞ்சி மாதிரி நீங்க சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். பட் மக்காச்சோளத்தை பொறுத்தவரையில அது நல்லா ஹார்டா இருக்கிறதுனால கடிச்சு கடிச்சு சாப்பிட முடியாது. சம்டைம்ஸ் நீங்க அதை முழுசு முழுசா முழுங்குறதுக்கான ப்ராசஸ் இருக்கு. இந்த மாதிரியான சில காரணங்களால மலச்சிக்கல் வர்றதுக்கான பிரச்சனையும் இருக்கு. மக்காச்சோளம் நல்லதுதான், ஆனா அளவா சாப்பிடணும். நம்பர் 2, சுகர் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மற்ற தானியங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மக்காச்சோளத்துல இனிப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால நீரிழிவு நோய் இருக்கிறவங்க அதிகப்படியா அதை எடுத்துக்க கூடாது. அதிகமா எடுத்தா நீரிழிவு நோய் வரதுக்கான சான்சஸும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 3, மக்காச்சோளத்தை தினமும் சாப்பிடுறதுனால ஒவ்வாமை பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 4, மக்காச்சோளத்துல இருக்கக்கூடிய ஃபைட்டிக் அமிலம் அப்புறம் ஜிங்க் மாதிரியான மினரல்கள் உங்களுடைய நுகர்வை பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஊட்டச்சத்து குறைபாடு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 5, சோ மக்காச்சோளம் நல்லது அப்படின்னு அதிகமா சாப்பிட்டீங்கன்னா அதுல கார்போஹைட்ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ உடல் பருமன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. மக்காச்சோளம் ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்க ஒரு நாள் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆப்வியஸ்லி அது நல்லதுதான், ஆனா அதிகப்படியா சாப்பிட்டா இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.